வணக்கம். ஈரோடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு கல்ஃபுக்கு போகலான்னு டீம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் பிப்ரவரியில் Saudi Arabia வில் ரெண்டு Event பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். தலைநகரம் ரியாத்லேயும் எங்கள் ஊர் டமாம்லேயும் பண்ணுறதா இருக்கும். இந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஒன்று ஷரியா பேஸ்ட் இன்வெஸ்டிங், ரெண்டாவது யூஎஸ் அண்ட் ஜப்பானில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என்ஆர்ஐக்கு இந்தியாவில் என்னெல்லாம் டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், கடைசியாக நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரீங்கன்னா ஒரு பென்ஷன் மாதிரி ஃபண்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு, இது எல்லா டாப்பிக்கும் ரெண்டு ஊர்லேயும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு படுத்துருச்சு. நேற்று வந்து 132 பாயிண்ட் ஏற்றினா நேற்றே ஆக்சுவலாக படுத்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஜீரோக்கு வந்து அப்புறம் கஷ்டப்பட்டு கடைசியில் ஏற்றிட்டாங்க. இன்றைக்கி எப்படி ஏற்றுவாங்களா இறக்குவாங்களான்னு சாயங்காலம் தான் தெரியும். ஆனால் இப்போ -75 பாயிண்ட்ஸு. பேங்க் நிஃப்டி 150 பாயிண்ட்டுக்கு மேலே மைனஸில் இருக்குது. படுத்த படுக்கையாக இருக்குது. என்ன பண்ணாலும் எழும்ப மாட்டேங்குது மார்க்கெட்டு. எனிவே, கோல்டு ஆனால் ரிவர்ஸ் ஆகி எகிரி எங்கேயோ போயிடுச்சு. 24 கேரட் கோல்டு 15,982. அது நேற்று நைட்டு ப்ரைஸு 4900 பிரேக் பண்ணும்போது வந்த ப்ரைஸு. இப்போ 4980க்கு போயிடுச்சு. 16,000 தாண்டிடுச்சு. டாலர்ஸில் 4970, 980 அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்போனா ஒரு $50-60 ஏறிடுச்சு. பயங்கரமாக ஏறி இருக்குது. ETF வந்து நேற்றே பயங்கரமாக விழுந்தது. கார்த்தால கோல்டு பீஸ் வந்து நேற்று 12% விழுந்திருந்தது. சில்வர் பீஸும் நிறைய விழுந்திருந்தது. அது பின்னாடி அட்ஜஸ்ட் ஆகும் அப்படி இப்படின்னு செல் ஜாப் கட்டுறாங்க. ஃபிசிக்கல் கோல்டு தான் ரியல் வேல்யூன்னு எப்போதுமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ ஃபிசிக்கல் கோல்டு வெறும் 200 ரூபா தான் விழுந்தது. இன்றைக்கி ஃபிசிக்கல் கோல்டு ரிவர்ஸ் ஆகி எங்கேயோ இன்னொரு லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ கோல்டு ETF, gold பீஸ்லாம் கேட்சப் பண்ணிகிட்ருக்கு. சில்வரில் ட்ராக்கிங் எரர் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னேன். இன்றைக்கி சில்வரும் ஏறி இருக்குது. 20 ரூபா ஏறி 360 கிட்ட போயிருக்கு. ஆனால் விற்றிங்கன்னா 340 தான் வரும். ஸோ எப்போ கிராக் ஆகும் தெரியாது சில்வர். பட் இது ஓவராலாக பயங்கரமாக ஏறிட்டுருக்கு. ரூபா ஐசியூவில் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் டாலரை விற்றுட்டே இருக்கிறாரு. நவம்பர் மாதத்தில் $10 பில்லியன் விற்றுருக்காரு. டிசம்பரில் எவ்வளோ விற்க போகிறாருங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்றைக்கி மெயினாக நம்மளுக்கு வேணுங்கிறது சிப்லா ரிசல்ட் வருது, இண்டஸ்இன் பேங்க் ரிசல்ட் வருது. இண்டஸ்இன் பேங்க் ரிசல்ட் ரொம்ப மோசமாக இருக்கும். 95% ப்ராஃபிட் கீழே விழும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. ஜஸ்ட்டு ப்ராஃபிட்டில் இருந்தாலே பெரிய விஷயம். புது மேனேஜ்மெண்ட் வந்தால் இப்படி தான் நடக்கும். புது மேனேஜ்மெண்ட்டு பழைய அக்கௌண்ட்டெல்லாம் சரி பார்த்து எல்லாத்தையும் டாட்டா அப்படின்னு வெளில அமைச்சிருவாங்க. அதே சமயத்தில் JSW steel, JSW energy, Adani green energy இதெல்லாம் வரும். நேற்று அதானியோட ரிசல்ட்டு ரொம்ப நல்லா இல்லை, ஒரு மாதிரி படுத்த படுக்க தான் -2% தான் குறைஞ்சிருக்கு. ஆனால் கோல்டோட இது வந்து 14,650க்கு போயிடுச்சு. ஸோ நீங்கள் வெறும் 3% போட்டாலே 15,000 தாண்டிடுச்சு. ஸோ 22 கேரட் கோல்டு 15,000 ரூபாய்க்கு கம்மியாக உங்களால் வாங்க முடியாது. ரியல் மேக்கிங் சார்ஜெல்லாம் போட்டிங்கன்னா 16,000 ரூபாய்க்கு போயிடுச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணது டார்கெட்டு 10,000, 6,000 ஜாஸ்தி ஆயிடுச்சு. நான் சொன்ன ஷார்ட் டேர்ம் டார்கெட்டை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு 16,000. இந்த ட்ரம்ப் இது மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டே இருந்தார்னா 20,000 தொடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 20,000ங்கிறது எப்போ வருங்கிறது நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா இப்போ வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல திரும்பி போகிறச்ச என்ன சொல்லியிருக்காரு, Iran beware, Persian fleet Iran பக்கம் போகுது அப்படிங்கிறாரு. கிரீன்லாண்டை வந்து எங்களுக்கு தான் நேட்டோ ட்ரீட்டி மாதிரி சொன்னதை டென்மார்க் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. டென்மார்க் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒன்றும் சரண்டர்லாம் பண்ணலை, கிரீன்லாண்டு எங்கள் ஊருன்னு பளிச்சா சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. இன்டர்நேஷ்னல் சென்ஸில் ஜேபி மார்கனுங்கிறது பிக்கஸ்ட்டு பேங்க்கு. ஜேபி மார்கனை ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கார். அவர் என்ன சொல்லிட்டாரு, 10% கிரெடிட் கார்டெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, இது மாதிரி பண்ணால் நிறைய பேருக்கு கிரெடிட் கார்டே இல்லாமல் போயிடுங்கிறத சொன்னோன்னே அவர் மேலே $5 பில்லியன் நான் மார்க்கெட் சூ பண்ணுவேன்னு ஜேமி டைமன் மேலே கேஸ் போட்டிருக்காரு. நீ வந்து டெமோக்ராட்டு, அரசியலுக்காக இதை பண்ணிட்ட அப்படின்னு ஒரு கேஸை தூக்கி போட்டிருக்கிறாரு. 5,000 இன்னும் நெருங்குது கோல்டு அப்படிங்கிறாங்க. கோல்ட்மன் சாக்ஸோட 4,800 டார்கெட் உடச்சப்புறம் இப்போ அவங்க வந்து இல்லை நாங்கள் தப்பாக கணக்கு போட்டோம், இப்போ 5,400க்கு போகுங்கிறாங்க. டாலர்ஸில் 5,400க்கு போச்சுன்னா இங்கேருந்து 20% ஏறும். 20% இங்கே ஏறிடுச்சுன்னா 24 கேரட் கோல்டு 20,000க்கு போகும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ 24 கேரட் கோல்டு 20,000க்கு போகும்னு இவங்க சொல்கிறாங்க. யார்? கோல்ட்மன் சாக்ஸு. இது வந்து கோல்டு லோன் கம்பெனிக்கு நல்ல நியூஸு. கோல்டு லோன் கம்பெனியோடைய AUM வந்து 4 லட்சம் கோடியாக மாறுறது சான்ஸ் இருக்குது. 2027க்குள்ளே 4 லட்சம் கோடி போகுங்கிறாரு. நம்மளுக்கு முத்தூட்டு இருக்குது, நம்மளுக்கு கிட்ட மணப்புரம் இருக்குது, சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே சூப்பர் நியூஸு. ஐடிசியை வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் நியர்லி 1 லட்சம் கோடி போயிடுச்சுங்கிறாங்க. ஆக்சுவலி இது நம்மளுக்கு ஒரு நற்செய்தி, கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சான்ஸு, கன்சிட்ரேஷனுக்கு ஒரு வாய்ப்பு. ஹாக்கியை தூக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. டாக்டர் ரெட்டி வந்து ஓசம்பிக் ஜென்ரல் ட்ரக்கு கொடுக்க போகிறோம், 3,600 ரூபாயில் இறக்க போகிறோம், மார்ச்சில் டக்குன்னு இறக்கிடுவோம், ரெடியாக இருக்குது, எங்களால் 12 மில்லியன் பென் பண்ண முடியும், நாங்கள் வந்து இந்தியா தான் டயபெட்டிஸ் கேபிட்டல், இந்தியாவில் 3600 ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம், அப்புறம் பிரேசில், டர்க்கி, கனடாவுக்கு கொடுப்போம், டோட்டலாக இந்த 4 மார்க்கெட்டில் நாங்கள் வந்து ஓசெம்பிக்கை காலி பண்ணிவிடுவோம், பாதி விலையில் சப்ளை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கனடாவில் உங்களுக்கு ஏதோ நோட்டீஸ் வந்தது, அந்த நோட்டீஸுக்கு நாங்கள் பதில் சொல்லிட்டோம், 6 மாதம் டைமில் அதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிவிடுவோன்ட்டாங்க. ஸோ ரெட்டி தான் first of the block Ozempic launch. இன்றைக்கி 3% அப்பு. நம்ம வருஷக்கணக்காக இதை வந்து 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஷான்தாராக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. அதில் ஜைடஸ் வந்து இந்தியாவில் முதல் வாட்டி immuno therapy drug biosimilar nivolumab அப்படிங்கிற ட்ரக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது பிரிஸ்டல் மேயர்ஸோட ட்ரக்கு. அந்த ட்ரக்குக்கு கவர்மெண்ட்டை பர்மிஷனை வாங்கி கோர்ட்டில் ஸ்டே வாங்கி பண்ணிட்டாங்க. ரிலையன்ஸ் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ புது எனர்ஜிஸ் அப்படிங்கிறத க்ரீன் எனர்ஜியெல்லாம் சேர்த்து 16 கம்பெனியை ஒரே கம்பெனியாக மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியெல்லாம் மெர்ஜ் பண்ணி ஒரே சப்சிடரியாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் அக்கௌண்டிங் கிமிக்ஸு. ரியல் நம்பர்ஸ் என்னங்கிறது இப்போ படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை நம்மளுக்கு பெருசாக கன்சிடர் பண்ணுறதுனால நம்ம உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதும் கிடையாது. ரிஷத் பிரேம்ஜி என்ன சொல்கிறாரு, இந்தியன் IT industry ஏஐயில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்கு, ஏஐயில் வர சர்வீசஸை நாங்கள் ஈஸியாக கேப்சர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலாஜி வேஃபர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, முன்னாடியே கொஞ்சம் ஷேர்ஸ் எல்லாம் விற்றாங்க. இன்றைக்கி 7% விற்றுருக்காங்க. 35,000 கோடி வேல்யூவேஷனில் 7% விற்று கேஷாக வாங்கியிருக்கிறாங்க. 3-4 வருஷத்தில் நிச்சயமாக ஐபிஓ போகிறதா சொல்லியிருக்காங்க. யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் வந்து ஆர்சிபியை விற்கிறதா இருக்காங்க. ஆர்சிபியை வாங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்ட பட்டாளமே நின்றுட்டுருக்கு. ஆதர் பூனாவாலா நான் ஸ்ட்ராங் பிட்டு போடுவேன், நான் கோவேக்சினில் சம்பாதிச்ச காசெல்லாம் எங்கேயாவது கரையமாக்கணும், அதனால் பெங்களூர் டீமை நான் வாங்கிடுவேன், நாங்கள் ஹைலி காம்படிட்டிவ் பிட்டு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. டெமசாக் வந்து சிங்கப்பூர் கம்பெனி, சிங்கப்பூர் கவர்மெண்ட்டோடது, அவங்களும் பிளாக் ஸ்டோனும் நாங்கள் இறங்க போகிறோம் போட்டியில் காசுக்குங்கிறாங்க. பலே சரியான போட்டின்னு நடக்க போகுது, பிட்டிங் நடக்கிறது. நம்மளுக்கெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஸ்டாக்கு யாரெல்லாம் வச்சுருக்கோமோ இது எப்போ நான் வந்து எப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து நம்ம கேட்போம். அமேசானில் முன்னாடியே 14,000 பேரை வேலையிலேருந்து கிழிச்சிட்டாங்க சீட்டை. இந்த வாரத்தில் 16,000 பேரை சீட்டை கிழிக்க போகிறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் 3.5 லட்சம், அதில் 30,000 பேரை சீட்டை கிழிக்க போகிறாங்கங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்தியாவில் வந்து ட்ரெஷரியை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா யூஎஸ் கவர்மெண்ட் ட்ரெஷரியை இந்தியா விற்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த சரக்கை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து உடனே வந்து யூஎஸ்க்கு அகேன்ஸ்டாக நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. அது தப்பு. ஆக்சுவலி தங்கம் அண்ட் யூஎஸ் ட்ரெஷரி ரெண்டே ரெண்டு தான் நம்ம டார்கெட்டு. வருஷத்துக்கு 10, மாதத்துக்கு $10 பில்லியன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தவிடு விடுறாரு. தவிடு விட்டு ரூபாவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக காசு வீணாக்கிறாரு. அந்த காசு வீணாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அசட்டை விற்கணும். அது யூஎஸ் ட்ரெஷரி விற்கிறாங்க. அதனால் தேவைக்கு விற்கிறத வந்து நம்ம யூஎஸ்க்கு அகேன்ஸ்டாக விற்கிறோங்கிறத படம் காட்டுறதுங்கிறது முட்டாள்தனம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்டாக் மார்க்கெட் வீக்காக இருக்குது. ஒரு 600 ஸ்மால் கேப் கம்பெனி ஜான்வரி 1ஆம் தேதியிலேருந்து ஜான்வரி 24ஆம் தேதிக்குள்ளே 10% கீழே விழுந்துருச்சு. சிலதுகள் 20% கீழே போயிடுச்சுன்னு கேள்விப்படுறோம். மார்க்கெட் ஒரேடியாக வீக்காக இருக்குது. டாட்டா குடும்பத்திலேயே 5 கம்பெனியுமே போன வாரமே வந்து புது லோவை டச் பண்ணிடுச்சு. மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குது. இதில் வந்து டாடா கெமிக்கல்ஸ், டாட்டாவோட டாடா டெலி, அதுக்கப்புறமா Tata Motors passenger vehicle, Tata commercial vehicle, இதெல்லாம் நியூ லோவை டச் பண்ணிடுச்சு. மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. மார்க்கெட் ஒன்றும் இறங்க தான் செய்யுமே தவிர மார்க்கெட்டை பிடிச்சி வச்சுருந்தாலும் individual stocks which are highly over valued இறங்கும். நம்மளுக்கு இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் கம்பேர் பண்ணி கன்சிடர் பண்ணுறதுக்கு சான்ஸு. 2022லேருந்து கன்சிடர் பண்ணியிருந்தா கூட கரெக்டாக நீங்கள் பண்ணலைன்னா பட்டாஸ் லிஸ்ட்டு கூட நெகட்டிவ் காட்டும். மார்க்கெட்டு அவ்வளோ பெயினில் இருக்குது. இண்டெக்ஸை வச்சு கம்பேர் பண்ணாதீங்க. பல ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அடிபட்டிருக்கு. இதுக்கு எல்லாம் ஆபத் பாண்டமானா உங்களுக்கு கோல்டு இருக்குது. நீங்கள் கோல்டு 100 கிராம் கன்சிடர் பண்ணியிருந்தால் கூட நியர்லி 80-90% ரிட்டர்ன் இந்த 1 இயரில் வந்திருக்கும். 3 வருஷமாக 22லலாம் வாங்கியிருந்தீங்கன்னா 3.5 மடங்கு ஆல்ரெடி கோல்டு ஏறி இருக்கும். அதனால் கோல்டு எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணிவிடும். மணப்புரம் கோல்டு, மணப்புரம் தங்கமயில், இதை மாதிரி ஸ்டாக், மற்ற என்ன ஸ்டாக் நெகட்டிவாக இருந்தாலும் இதெல்லாம் தூக்கி இருக்கும். சவுத் இந்தியன் பேங்க்கு, இது எல்லாமே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி 10 ஸ்டாக் இருந்தால் 6 ஸ்டாக் பெருசாக லாபம் பண்ணாலே நீங்கள் ஓவராலாக ப்ராஃபிட்டபுளாக இருப்பீங்க. அண்ட் அப்படியே மற்றது இறங்கினாலும் கோல்டு ஏறி உங்களுக்கு ப்ராஃபிட் கன்சிட்ரேஷன் நிறைய கொடுத்துருக்கும். வணக்கங்க. இன்றைக்கி சடனாக மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ். அதாவது நம்ம பெரியப்பா ஒரு வேலை செஞ்சார். மக்களை A1 A2வை காப்பாற்றினார். சம்மன்ஸை வந்து அவருக்கு சர்வ் பண்ண மாட்டேன் அப்படின்னு லா அண்ட் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி சொன்னாங்க. அமெரிக்காவில் எஸ்இசி என்ன பண்ணால் நேராக கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி டபாய்க்கிறாங்க, நாங்கள் நேராக மெயில் கொடுங்க, மெயிலில் மூலமாக சம்மன்ஸ் அனுப்ப எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க சாகர் அதானிக்கும் கௌதம் அதானிக்கும் நாங்கள் இது மாதிரி கேஸ் நடத்துகிறோம்னு தெரியும், அதனால் நீங்கள் சம்மன்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், பல வக்கீலுங்களை இங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. கோர்ட்டும் கேட்டு, ஆமாம் நீங்கள் இந்தியன் கவர்மெண்ட் மூலமாக கொடுக்க வேண்டாம், நேராக சம்மன்ஸ் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. மார்க்கெட்டு போத்துன்னு விழுந்துடுச்சு. சென்செக்ஸு 820 பாயிண்ட் மைனஸ், 25 தொட்டுன்ருக்கு நிஃப்டி. என்னடா இதுன்னு பார்த்தா மதுரைக்கு வந்த சோதனை மாதிரி என்னடா நிஃப்டிக்கு வந்த சோதனைன்னு பார்த்தா எல்லா அதானி ஷேரும் 10% காலி. சரிடா அதானி ஷேரு 10% காலின்னு எனக்கு என்ன தோணித்துனா, மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, எல்ஐசி வந்து அதானி சமூகத்தில் 32,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணதாக சொன்னாங்க. அதில் 3,200 கோடி இன்றைக்கி டமால். ஸோ எல்ஐசியில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைக்கி நோஸ்டல் லாஸ் 3,200 கோடி. இதில் பிடிவாரண்ட்டை போட்டு தூக்கின்னு போட்டான்னு வைங்க. ஏன்னா வெனிசுலாவில் வந்து மடுரோவை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டான்னு வைங்க. போட்ட எல்ஐசியில் 32,000 கோடியில் எவ்வளோ போச்சுன்னு நம்மளுக்கு தெரியல. இதனால தான் உங்கள்கிட்ட கதர்னா எல்ஐசி பக்கம் போவானாம் பாஸ், இதெல்லாம் மாறிடுச்சு பாஸ், நேரு எல்ஐசி வேறு இந்த எல்ஐசி வேறு அப்படின்னு சொன்னேன். புரிஞ்சுன்றிருப்பீங்கன்னு நினச்சேன். இல்லை எல்ஐசினா கவர்மெண்ட்டு சேஃபுன்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு பெரிய வார்னிங்கு. அவங்க சொன்னதே தான் நான் சொல்கிறேன். 32,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா 10% இன்றைக்கி நோஸ்டல் லாஸ். எல்ஐசி என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இன்றைக்கி விற்க மாட்டோம், நாங்கள் விற்கிறச்ச பார்க்கலாம்னு. நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த பிடிவாரண்ட் நிஜமாகவே வந்து 50% விலை இறங்கிடுச்சுன்னா அப்போ கூட இதே தான் சொல்லுவீங்களா? இந்த பிடிவாரண்ட் இருக்குன்னு தெரிஞ்சப்புறம் கூட நீங்கள் அதானியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, என்ன டியூ டிலிஜென்ஸ் பண்ணீங்கன்னு யார் கேட்குறது? இது ஒரு செய்தி. சிப்லாவில் ப்ராஃபிட் 57% குறைஞ்சதுன்னு 5% அடிச்சிட்டாங்க. அது வந்து ஹாக்கியை தூக்குற உங்களுக்கு நல்ல சான்ஸாக இருந்தது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் தகவல், ரூபா 92 93ன்னு போயிடுச்சு, 91 92 93ன்னு 92 தான் தொற்றுவான்னு நினைக்கிறேன். ஸோ செஞ்சுரி அடித்ததுக்கு சிங்கிள் சிங்கிளாக ஓடிட்டுருக்காங்க. 92 இந்த வாரம் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதில் வேறு ட்ரம்ப் வந்து குண்டு போடுவேன்னு சொல்கிறாரு. 92 போகுமா ரூபாய் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த சேனலை அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட மறக்காதீங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட மறந்தீங்கன்னா புது வீடியோ போடுறச்ச உங்களுக்கு வராது.
நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக Financial Literacy மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக் இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 Premium ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.